என் அன்புக்குரியவர்களே, நம்முடைய ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். 11 மாதங்கள் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நடத்தின தேவன் இந்த 12வது மாதத்திலும் உங்களை எல்லாரையும் நடத்துவதற்கு உண்மையுள்ளவராயிருக்கிறார். ஆண்டவர் நமக்கு ஒவ்வொரு மாதமும் வாக்கு கொடுத்து நம்மை நடத்தினார். இந்த 12வது மாதத்திற்கென்றும் ஆண்டவர் ஒரு வார்த்தையை கொடுத்திருக்கிறார். அதை உங்களுக்காய் வாசிக்க விரும்புகிறேன். ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் 46ஆம் அதிகாரம் 11வது வசனம். உராய்ஞ்சுகிற ஒரு பட்சியை கிழக்கிலிருந்தும் என் ஆலோசனையை நிறைவேற்றும் மனுஷனை தூர தேசத்திலிருந்தும் வரவழைக்கிறவராய் இருக்கிறேன். அதை சொன்னேன், அதை நிறைவேற்றுவேன், அதை திட்டம் பண்ணினேன், அதை செய்து முடிப்பேன். இந்த வார்த்தை கோரேஸ் ராஜாவை குறித்த வார்த்தை. இஸ்ரவேல் ஜனங்கள் 70 ஆண்டுகள் பாபிலோனிலே சிறையிருப்பில் இருந்தார்கள். அந்த 70 ஆண்டுகளின் முடிவிலே அவர்களை ஒரு ராஜா விடுதலை செய்வான் என்று தேவன் வாக்கு பண்ணினார். அந்த ராஜாவுக்கு பெயர் என்ன என்றும் வேதம் அவன் பிறப்பதற்கு முன்பதாகவே எழுதி வைத்திருந்தது. அந்த ராஜாவுக்கு பெயர்தான் கோரேஸ். அவனை குறித்து ஏசாயா 44ஆம் அதிகாரத்தில் எழுதி வைத்திருக்கிறார். அந்த வசனத்தை வாசிக்கிறேன். 44:28. கோரேசை குறித்து, அவன் என் மேய்ப்பன், அவன் எருசலேமை நோக்கி நீ கட்டப்படு என்றும் தேவாலயத்தை நோக்கி நீ அஸ்திபாரப்படு என்றும் சொல்லி எனக்கு பிரியமானதை எல்லாம் நிறைவேற்றுவான் என்று சொல்லுகிறவர் நான். கோரேசை குறித்து அவன் பிறப்பதற்கு முன்பதாகவே தேவன் ஏசாயா 44ஆம் அதிகாரம் 45ஆம் அதிகாரத்தில் அவன் பெயரை குறித்து இப்படி ஒரு ராஜா பிறப்பான், அவன் வந்து என் ஜனங்களை விடுதலை செய்வான் என்று எழுதி வைத்து விட்டார். கோரேஸ் ராஜா வந்தான். அவன் ஆட்சிக்கு வந்த முதல் வருஷத்திலேயே தேவ ஜனங்களை எல்லாம் விடுதலை செய்தான். அவன் எப்படி விடுதலை செய்வான் என்பதை குறிப்பதற்காக உராய்ஞ்சுகிற ஒரு பட்சியை கிழக்கிலிருந்தும் என் நீதியை நிறைவேற்றுகிற நீதிமானை தூர தேசத்திலிருந்தும் நான் வரவழைக்கிறவராய் இருக்கிறேன் என்று தேவன் வாக்கு பண்ணினார். அந்த வார்த்தை சிறைப்பட்ட ஜனங்களுக்கு விடுதலையை கொண்டு வந்தது. உராய்ஞ்சுகிற என்ற பட்சி என்றால் வேகமாய் பறந்து வருகிற பட்சி என்று அர்த்தமா. ஆண்டவர் தன் ஜனங்களை விடுதலை செய்யும் பொழுது வேகமாய் விடுதலை செய்தாராம். தூரத்திலிருந்து ஒரு நீதிமான வரவழைத்து தேவ ஜனங்களை விடுதலை செய்தாராம். எனக்கு அன்பானவர்களே, இந்த மாதம் உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவர் என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்று நினைத்திருக்கிறாரோ அதை நிறைவேற்றுவதற்கு வேகமாய் கிரியை செய்வாராம். அதே நேரத்தில் தூர தேசத்திலிருந்து ஒரு மனுஷனை கொண்டு வந்தேன் என்று சொன்னாரே, அது போல நீங்கள் எதிர்பார்த்திராத இடங்களிலிருந்து தேவன் உங்களுக்கு சகாயம் வர பண்ணி உங்களுக்கு சொன்னதை ஆண்டவர் நிறைவேற்றுவாராம். வசனத்தின் பின்பகுதி சொல்லுகிறது, அதை சொன்னேன், அதை நிறைவேற்றுவேன், அதை திட்டம் பண்ணினேன், அதை செய்து முடிப்பேன். சொன்னதை நிறைவேற்றினாரா? நிறைவேற்றினார். திட்டம் பண்ணினதை செய்து முடித்தாரா? ஆம், செய்து முடித்தார். கோரேஸ் வந்தார். அரசாட்சிக்கு வந்த முதல் வருஷத்திலே ஜனங்களை விடுதலை செய்தார். எல்லாரும் நீங்கள் எருசலேமுக்கு செல்லலாம் என்று சொன்னார். ஜனங்கள் வந்தார்கள், ஆலயத்தை கட்டினார்கள். இந்த ராஜாவின் தயவினால் ஜனங்கள் விடுவிக்கப்பட்டதோடு கூட சுயதேசம் திரும்பி வந்தார்கள். பழைய ஏற்பாட்டில் இப்படி ஒரு ராஜா தேவ ஜனங்களை விடுவிப்பான் என்று எப்படி தேவன் வாக்கு பண்ணி நிறைவேற்றினாரோ அதே போல புதிய ஏற்பாட்டில் ஒரு இரட்சகர் வருவார், அவர் பிறப்பார், தன் ஜனங்களை விடுதலை செய்வார், வாக்கு பண்ணினதை நிறைவேற்றுவார் என்று சொல்லப்பட்ட எல்லா வார்த்தைகளையும் நிறைவேற்றும்படி ஆண்டவர் இயேசு பூமியில வந்து பிறந்தார். அவர் உன் தலையை நசுக்குவார் என்று சொல்லப்பட்ட வார்த்தை இந்த இரட்சகர் இயேசு தன் ஜனங்களுக்கு கொடுக்கிற வெற்றியை குறித்து சொல்லுகிற வார்த்தை. மத்தேயு எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 21வது வசனத்திலே அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார்கள். இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்ற அர்த்தமா. இந்த காலம் கிறிஸ்துவின் பிறப்பை நினைக்கிற காலம். தேவ ஜனங்களெல்லாம் தங்களை விடுதலை செய்த கோரேசை நினைத்து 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 தேவனுக்கு நன்றி சொல்வார்களாம். நீங்களும் கூட உங்களை விடுதலை செய்திருக்கிற, இன்னும் விடுதலை செய்ய போகிற ஆண்டவர் இயேசுவை நினைத்து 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 அவருக்கு நன்றி சொல்லுகிற நாட்கள் இது. இந்த வேத பகுதி சொல்வது போல, அதை சொன்னேன், அதை நிறைவேற்றுவேன், அதை திட்டம் பண்ணினேன், அதை செய்து முடிப்பேன் என்ற வார்த்தையின்படி உங்கள் வாழ்க்கையிலே இந்த வருஷமெல்லாம் தேவன் எதை சொன்னாரோ அதை நிச்சயமாய் நிறைவேற்றுவார். இந்த வருஷமெல்லாம் எதை திட்டம் பண்ணினாரோ அல்லது பூமி உண்டாகும் முன்பே எதை உங்களுக்காக திட்டம் பண்ணினாரோ அதை எல்லாம் நிறைவேற்றுகிற ஒரு காலகட்டத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள். அவைகள் நிறைவேறப் போகிறது. உராய்ஞ்சுகிற ஒரு பட்சி, நீதியை நிறைவேற்றுகிற நீதிமானை தேவன் அனுப்பி உங்கள் வாழ்க்கையிலே பெரிய நன்மைகளை செய்வார். சொன்னவர் நிறைவேற்றுவார், திட்டம் பண்ணினவர் அதை செய்து முடிப்பார். இந்த மாதமெல்லாம் நீங்கள் இதை அறிக்கை செய்யுங்கள். கர்த்தருடைய கரத்திலிருந்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுங்கள். உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். பரலோகத்தின் தேவனே, நல்ல பிதாவே, உம்முடைய ஜீவனுள்ள வார்த்தைகளுக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் அப்பா. உம்முடைய வாக்குத்தத்தங்களை நீர் துரிதமாய் நிறைவேற்றுகிற ஒரு காலகட்டத்தில் நாங்கள் இருக்கிறோம் என்று நாங்கள் அறிந்திருக்கிறோம் ஆண்டவரே. அதை சொன்னேன், அதை நிறைவேற்றுவேன், அதை திட்டம் பண்ணினேன், செய்து முடிப்பேன் என்று சொன்னீரே, அதை செய்து முடித்தீர். அதே போல உங்க பிள்ளைங்க வாழ்க்கையில எதை வாக்கு பண்ணினீங்களோ அதை நிறைவேற்றி முடிங்கப்பா. ஒரு கோரேஸ் ராஜா தேவ ஜனங்களை விடுதலை செய்தது போலவே இந்த இயேசு ராஜா உம்முடைய ஜனங்களை விடுதலை செய்யும்படி இந்த பூமியில வந்து பிறந்திருக்கிறீர். அதற்காக நன்றி. உம்முடைய பிறப்பை உம்முடைய ஜனங்கள் கொண்டாடுகிற அந்த நாட்களிலே உம்மிடத்திலிருந்து வருகிற அந்த ரட்சிப்பையும் மீட்பையும் கூட உம்முடைய ஜனங்கள் பெற்று உம்முடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் நிறைவேறுகிறதை தங்கள் வாழ்க்கையில் காண கர்த்தர் அனுக்கிரகம் செய்ய வேண்டும் என்று சொல்லி செபிக்கிறேன். உங்க ஜனங்களை ஆசீர்வதிங்க. உங்க பிறப்பின் சந்தோஷம், நீர் கொடுக்கிற விடுதலையின் சந்தோஷம், ரட்சிப்பின் சந்தோஷம், ஆசீர்வாதத்தின் சந்தோஷம், வாக்குத்தத்தங்கள் நிறைவேறுகிற சந்தோஷம் எல்லாருடைய இருதயத்தையும் நிறைக்கட்டும் என்று உம்முடைய அடியாள் நான் ஜெபிக்கிறேன். எல்லா துதிகன மகிமையும் உமக்கு ஏறெடுக்கிறேன். ராஜாதி ராஜா ஏசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கோரேஸ் ராஜாவின் பிறப்பு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மீட்பு. இயேசு ராஜாவின் பிறப்பு எல்லா ஜனத்துக்கும் மீட்பு. உங்கள் வாழ்க்கையில் மீட்பை கொடுப்பார், சொன்னதை செய்வார், நிச்சயமாய் நிறைவேற்றுவார். இந்த வாக்குத்தத்தத்தின் விரிவான செய்தியை Bible Calls youtube இல் இருக்கிற Promise message இல் நீங்கள் கேட்கும்படி அன்பாய் கேட்கிறேன். பிரியமானவர்களே, இந்த செய்திகளை, இந்த Today's Victory யை, இந்த வாக்குத்தத்த செய்திகளை நீங்கள் அநேகருக்கு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று உங்களை நான் அன்போடு கூட கேட்கிறேன். பல்லாயிரக்கணக்கான பேர் பார்க்கிறீர்கள். பார்க்கிற நீங்கள் இந்த வருஷத்தின் கடைசியிலே பலருக்கும் இந்த செய்திகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும். இயேசு ராஜாவினால் வருகிற மீட்பை அவர்களும் பெற்றுக்கொள்ளட்டும். இந்த வருகிற ஜனவரி மாதம் முதல் வாரத்திலே உலகமெல்லாம் இருக்கிற தமிழ் மக்களுக்கென்று வேதத்தை கற்றுக்கொள்ள ஒரு அரிய வாய்ப்பை உருவாக்கி தருகிறோம். ஒரு ஆன்லைன் bible கோர்ஸை நாங்கள் துவங்கி இருக்கிறோம். ஏற்கனவே அநேகர் இந்த ஆன்லைன் கோர்ஸிலே படித்து பட்டம் பெற்று வாழ்க்கையில் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறார்கள். நீங்கள் உலகத்தின் எந்த தேசத்தில் இருந்தாலும் இந்த கோர்ஸிலே ஜாயின் பண்ணுவதற்கு உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களுக்கு வேண்டிய தெளிவான தகவல்களை பெற்றுக்கொள்ள திரையில் இருக்கிற என்னோடு கூட தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு அறிமுகப்படுத்துங்கள். இந்தியாவிலோ எந்த தேசத்தில் இருந்தாலும் நீங்கள் இதில் கலந்து கொள்ள உங்களுக்கு வாய்ப்பு இருக்கிறது. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. Wish you all a happy Christmas. God bless you.